ஏ கடவுளே, இது என்ன இப்படி துணி போட்டு வந்திருக்கா? என்ன செய்ய? எம்மா, சமையல்காரி ட்ரெஸ்ஸை பாருங்க.
சமையலக்கா சூப்பராக இருக்காவோ. நீ டெய்லி கிச்சனில் போய் உதவி பண்ணுவேன்.
ஹே, கிச்சன் எங்க இருக்கு?
அங்கிட்டு பின்னாடி.
மூவ் மூவ் பண்ணுமா. ஹே, கால் உடைஞ்ச ஆன்ட்டி கால் இப்ப எப்படி இருக்குது? மது சொல்லிச்சு, பாவமா இருக்குது. நாக்குல புண்ணாமா. இங்கிலீஷ் டீச்சர் அப்படிதான் பேசும், பட் எனக்கு தமிழ் ரொம்ப நல்லா வரும். ஹே தாத்தோ, தள்ளி உட்காரு.
தாத்துவா?
Hey handsome, who are you?
கேண்டு சம்மா அப்படின்னா?
I am Babu.
Babu, snake Babu.
ஏ அம்மா, லிட்டர் கணக்கெல்லாம் வடிக்காரு சொல்லு.
வழி விடுங்க மேன், சமைக்கணும்.
ஆ போங்க மேடம். சமையலக்கா சூப்பராக இருக்காவுல. நெட்டம் அந்த அக்காவே நம்ம வீட்டில் சமைக்கட்டும், நல்லா சமைப்பாங்கன்னு நினைக்கேன்.
இப்போ ஆவி மனசா ஒரு நிமிஷத்தில் எப்படி பேசிட்டாரு, வாய் கழிச்சு தச்சு போடுவேன். எங்கே போறீரு?
அவங்களுக்கு வெங்காயம் எடுத்து கொடுக்க.
வெங்காயம் எடுத்து கொடுக்கறதுக்கு இவர் எதுக்கு போறாரு? அப்போ இவரே சமைக்கலாமே.
ஏட்டி, என்ன என்ன செய்ய போற? என்ன நடக்க போகுது?
அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. நீங்கள் ஏதாவது மூட்டி விட்டுட்டு இருக்காதீங்க, நான் போய் என்னன்னு பார்க்கேன்.
எங்க என்னை ஒரு சேர்ல உட்கார வச்சு அங்க கொண்டு வைங்க. என்ன நடக்குன்னு பார்க்கணும், என்னத்தை சமைக்காலோ.
ஆ சரி செல்லம்மா.
மேடம் இந்தாங்க குழம்புக்கு வெங்காயம்.
Oh, thank you, thank you, thank you so much.
Madam என்ன பண்ணுதியோ?
நாங்க thank you சொல்லும்போது கட்டி பிடிச்சிட்டு தான் சொல்லுவோம்.
யாத்தே எப்படி நிற்காரு பள்ளி இழிச்சுக்கிட்டு பியாதியில் போகிறவர்.
Thank you madam. Madam தக்காளி எடுத்துகிட்டு வரேன்.
பாபு, சமைக்க வந்திருக்கிற பிள்ளைக்கு தக்காளி எங்க இருக்கு, வெங்காயம் எங்க இருக்கு தெரியும். போ, நீ ஆபீஸ்க்கு கிளம்பு.
பாருங்க அத்தை பாட்டி, உங்கள் பையன் லட்சணத்தை பார்த்துக்கிடுங்க.
சித்தி அவங்களுக்கு தெரியாதுல, இன்னைக்கு ஒரு நாள் நம்ம எல்லாம் எடுத்து கொடுப்போம்.
நான் எதுக்குப்பா இங்க சார் கொண்டு வந்து போட்டு உட்கார்ந்துருக்கேன்? நான் எல்லாம் சொல்லிக்கிடுவேன், நீ கடையை சாத்திட்டு கிளம்பு. நீங்க எல்லாரும் இப்படி பார்த்துட்டு பார்த்துட்டு இருந்தால் எனக்கு சமைக்கிறதுக்கு வரவே வராது. நாங்க கண்ணை முடிக்கிறோம், நீ சமைச்சிட்டு வாப்போ. டன்டடாய், சோறு ரெடி. கீரை விதப்போம், கீரை விதப்போம், வாடா கோபாலு.
கோபாலு ஏன் பேரு?
ஹே, நைஸ் நேம் கோபால் தாத்தா.
ஆள் பார்க்க மாடலாக இருந்தாலும் நல்ல சமைப்பாவ போலயே. எக்கா, உங்கள் பேர் என்ன?
சவுந்தர்யா, பரட்ட சௌந்தர்யா.
பரட்டை சௌந்தர்யாக்கா, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. தினமும் விதவிதமாக சமைச்சு தருவீங்களா? நான் சொல்கிற மெனுவெல்லாம் செய்வீங்களா?
கண்டிப்பா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் சமைக்கிறதுக்கு.
அப்புறம் டெய்லி 2 கூட்டு 2 குழம்பு அப்படி விதவிதமாக கேட்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு, ஆனால் சமைக்க பிடிக்காது. செய்வீங்களா?
ஆஃப்கோர்ஸ், கண்டிப்பா சரி. உனக்கு இன்னைக்கு என்ன வேணும்?
இன்றைக்கி வீட்டில் ஒரு மண் இருக்காது, இருக்கிறத வச்சு சமைச்சிட்டு போயிருங்க. நாளைக்கு எல்லாம் வாங்கி போடுறேன். எனக்கு சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65 எல்லாம் செஞ்சு தாங்க, சரியா?
ஓ எஸ், கண்டிப்பாக நான் செய்வேன்.
ஐ, சோறு பொங்கிட்டாங்க. எவ்வளோ அழகா வெள்ளை வெள்ளைன்னு சோறு பொங்கியிருக்காங்க.
பாபு, யாரு போனாலும் சோறு வெள்ளையாதான்ப்பா இருக்கும்.
<laughs> இல்லை சித்தி, புதுசாக வந்தவங்க அழகாக பொங்கியிருக்காங்க, அதை சொன்னேன்.
ஸ்னேக் பாபு, நீங்க அடிக்கடி வரணும்னு அவசியம் கிடையாது. உங்களோட வேலையை நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என்னோட வேலையை நான் அழகா பார்த்துருவேன்.
போடு போடு பாபு மூஞ்சில கறி.
இல்லை இங்கிலீஷ் மேடம், உங்களுக்கு உதவி பண்ணலான்னு தான்.
ஏதாவது ஹெல்ப் வேணும்னா நான் உங்களை கூப்பிடுறேன்.
இப்பொழுது நீங்கள் கிளம்பலாம்.
நாளைக்கு என்ன வாங்கணும்னு சொல்லுங்க, கடையில் நான் எல்லா ஜாமான் வாங்கி கொண்டு வந்துடுறேன்.
உங்க வீச்சாள்கள் தான் என்ன சமையல்னு முடிவு பண்ணணும்.
பாபு, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டோம். நீ இரு, ஆஃபீஸ்க்கு கிளம்போம்.
ஓகே, இன்னைக்கு சோறு, குழம்பு, கீரை பொரியல் இதெல்லாம் நான் செஞ்சு வச்சுட்டு போவேன்.
அத்தைப்பாட்டி ஓகே தானே?
என் மகன் அனுப்பினாலும் ஓகேவா தான் இருக்கும். துணி தான் ரொம்ப மேலே ஏறி இருக்கு.
அது இங்கிலீஷ் மேடம் அப்படி தான் வருவாங்க. சரி, இன்னைக்கு சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் சரியா? அந்த அக்காவை போக சொல்லிட்டா?
ஆ, அந்த பிள்ளைய வேலையை முடிச்சுட்டு போயிரும் டி.
எக்கோ பரட்ட சௌந்தரி அக்கோ.
ஏஸ் சொல்லுங்கள். கத்தி எப்படி சொல்லட்டு சொல்லட்டி அடிச்சாதான் கீரை துண்டு துண்டா போகும்.
பார்த்து கீரை பறந்துடாம.
என்னமோ ஒழுங்கா சமைச்சா சரிதான். இவளுக்கு ரெண்டு பேரும் மொழியே சரியில்லையே. என்னமோ சோடி சந்திரோட போல தெரியுது. நைஸ், எப்படிதான் கட் பண்ணணும்?
அத்தைப்பாட்டி எனக்கு இந்த அக்கா நல்லா பிடிச்சி போச்சு. இருக்கட்டும் இருக்கட்டும், நமக்கு ஏற்ற ஆளு தான்.
ஆ சரி, எப்படி சமைச்சு வச்சிருக்கான்னு பார்ப்போம்.
மேடம் முடிஞ்சுதா?
இன்னும் இல்லை, கொஞ்சம் டைம் எடுக்கும். 10 மினிட்ஸ் ஆகும்.
இந்த கோண மூஞ்சி பாபு தான் என்ன செய்யனே தெரில. ஒயாமல் வந்து சொல்லி விட்டுட்டு இருக்காரு.
அம்மா என் கண்ணு.
கண் இருக்க போய் தானே பாப்பீரு, இனி ஒத்த கண்ணால் பாரும்.
ஏட்டி, புது சமையலக்கா எப்படி இருந்தது?
அது ட்ரெஸ்ஸு கிஸ் எல்லாம் பயங்கரமாக போட்டிருந்ததுக்கா. பாபு ஒரு 10 லிட்டர் சொல்ல விட்டாரு. சரியான காமெடி பார்த்துக்கிடுங்க.
பாபு நல்ல மனசனாச்சே, ஏன் இப்படி செய்தாரு?
ஆமாக்கா, கொஞ்சம் அழகாக இருந்தால் போதும், நல்லா சொல்லி விடுவார். நாளைக்கு மறுநாள், நாளை கழிச்சு பாபுக்கு பிறந்த நாள். சாயந்தரம் எல்லாரும் வந்துருங்க, கேக் வெட்டணும்.
ஒரே ஃபங்க்ஷனாக வருது போ. அடுத்து தசரா வேற வந்துடும். அதுக்கு ஒரு மூச்சு செலவாகும். என்ன செய்யவோ போ.
ஆமாம் பங்குசக்கா, பேசாம கல்யாணம் கட்டாமலே இருந்திருக்கலாம் போல. பிள்ளைகளுக்கு துணி, நமக்கு துணி, நகை நட்டு, வீடு வாசல், தண்ணி நொண்ணி வெண்ணின்ட்டு.
என்ன செய்ய, குடும்பமா இருந்தாதான் சந்தோஷம். அதுக்குன்னு ஒத்தையிலையா தெரிய முடியும்? என்ன மாதிரி?
ஏன்டி ஒரே விரக்தியாக மெண்டல் மாதிரி பேசிகிட்டு இருக்க? நீ ஏன் ஒத்தையில இருக்க? உனக்கு ஒரு அழகான பையன் இருக்கா, உன் புருஷன் வெளிநாட்டில் இருக்கா. கவலைப்படாத, வந்துருவான்டி சீக்கிரம்.
ஊறுகாய் ரொம்ப ஒன்றும் வித்த மாதிரி தெரியலக்கா. பேசாம ஆஃபீஸ் போயிருட்டா. எதுவும் கவலைப்படாத டி, நாங்கள் உனக்கு உதவி செய்தோம். எங்கள் கூட இருந்து ஊறுகாய் வித்துரு. உடனே எல்லாம் பெருசாக முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஆகும். கவலைப்படாம இரி. சரிக்கா, பார்ப்போம்.
ஜெயில் பறவை வருது, ஜெயில் பறவை வருது. ஏட்டி, உன் தங்கச்சி ரொம்ப வாடனாப்புல இருக்கா, அடி பயங்கரமோ.
அவளுக்கு எங்க அடி? அவளை காப்பாற்ற போய் எனக்கு தான் மூஞ்சி முறையெல்லாம் அடி.
எங்கள் பேச்ச கொஞ்சமாச்சும் கேட்கணும், கேட்குறதே இல்லை.
இனிமே யார் வம்பு தும்புக்கும் நான் போக போகிறது இல்லைம்மா, போதும். அவள் புருஷன் ஒரு பக்கம் அடிப்பான், அவள் ஒரு பக்கம் கத்துவா. நமக்கு மரியாதையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
இனிமையாவது திருந்தி ஒழுங்கா இருங்க.
முகத்தை ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி வச்சிருக்காளே.
சாவி இல்லாம என்ன செய்ய, போட்டு உடைச்ச ஓனர் ஏசுவான். ஏய், கையெழுத்து போடாம வந்துட்ட. எருமை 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 வயசாவது அறிவில்ல. கான்ஸ்டபிள் கவிதா, உன்ட சண்டை போடுற நிலைமையில நான் இல்ல, மனசு உடைஞ்சிருக்கேன். கையெழுத்து தானே போட வரேன் போ. இவ பெரிய கலெக்டர், இவ சொன்னோடனே நாங்க போடுமா? மரியாதையா வந்து கையெழுத்து போட்டு போ. என் குணத்தை நான் மாத்திக்கிறதுக்காக நான் ரொம்ப முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு என்கிட்ட அடி வாங்கி செத்துறாத, ஓடிரு.
யாருக்கா இது? பொம்பளை போலீஸ் தானே? நம்ம மதிவாணன்னு அங்கே உள்ள போலீஸ் தானே இது?
ஆமா, நம்ம ஊருக்குள்ள இருக்கிறது ஒரு போலீஸ் ஸ்டேஷனு, அங்க உள்ள பிள்ளையா தான் இருக்கும். கான்ஸ்டபிள் கவிதாவாம. இவ பெரிய ரவுடி, எல்லாரையும் அடிச்சு வீசிடுவாளா. மரியாதையா வந்துரு. என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? நம்ம மாறணும்னு நினைச்சாலும் நம்ம சுத்தி இருக்கிறவள நம்ம மாற விட மாட்டாள்வோ. போட்டி, என் வீட்டு முன்னாடி நிக்காத போ. கையெழுத்து போட்ட வார போ. ஓடிட்டி ஓடிட்டி கசுமானம் கவிதா ஓடிட்டி. போலீஸ்ன்னு கூட பார்க்காம அடி அடி நடிக்கியா? ஏதாவது ஒரு கேஸ்ல மாட்டாட்டாலும் உன்னை நான் தூக்கி உள்ள வைக்கல. என் பேரு கான்ஸ்டபிள் கவிதா இல்ல. போ, ஓடு ஓடு, கொண்டையெல்லாம் பிச்சு எரிஞ்சிருவேன், ஓடு. இரு, போய் கேஸ் போட்டாலும் உன்னை உள்ள தள்ளுறேன். போட்டி போ, உன் இன்ஸ்பெக்டர் கரெக்ட் பண்ற வழியை பாரு, வந்துட்டா. என்னை கண்டாலே இவளுக்கு என்னன்னு தான் தோணுதோ தெரியல. சன்னி பிடிச்சவ. இத்தனை பேர் வேடிக்கை பார்க்கலவோ, என்ன ஏதுன்னு ஒருத்தி கூட கேட்கல. சரி ரைட்டு, நம்மளும் ஒதுங்கிற வேண்டிதான். சுந்தரி ஊறுகாய் இருக்காமா இல்ல எதுவும் போட போகணுமா?
இளிச்சக்கா, அவங்க எதுவுமே கண்டுக்காத மாதிரி இருக்காவளாம் பங்கச்சக்கா.
அப்படி இருந்தால் நல்லது. இல்லைன்னா பேட்டில் அடி வாங்கின மாதிரி அடுத்து வேற இதில் அடி வாங்கிட்டு வருவாவோ.
நல்லது செய்ய போய் பொல்லாப்பு வந்ததுதான் மிச்சம். சரி வாங்க, நம்ம வேலையை பார்ப்போம். இவ்வளோ யார்கிட்டையுமே பேச வேண்டாம், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம். ஆமா, யாரும் நம்மளை சேர்க்க வேண்டாம்.
இனிமேல் ஒழுங்கா ஏறி உள்ள போ.
சரி தம்பி.
இது என்ன, அந்த அக்காவுக்கு கொடுத்த பேட்டு இங்கே வந்து கிடக்கு. ரோஷக்கார ஆளாக தான் இருப்பாங்க போல.
என்ன பேட்டு தம்பி அது?
அது வேற ஒரு அக்கா தான் பேட் கொடுத்துட்டு வந்தேன். அது கூட அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படாம இங்கே போட்டு போயிட்டாவோ. ஆனால் நீ கூட பிறந்த தம்பியவே ஏமாத்த பார்க்க.
பழசெல்லாம் விடு தம்பி, நீ நான் ஒழுங்கா இருக்கேன்.
இங்கே இரு, பழைய அதிகாரம்லாம் இனிமேல் செல்லுபடி ஆகாது. இனிமேல் சாவி, கொத்து சாவி, பீரோ சாவி எல்லாம் என்கிட்ட வந்தாகணும். இனிமேல் இந்த வீட்டில் நீ ஒரு ஆள், அவ்வளவுதான்.
சரி தம்பி, இந்த வீட்டில் இருந்தாலும் எனக்கு அதுவே போதும். 2 நாள் பிச்சைக்கார கூட்டத்தில் ஒரே நாத்தம்.
போ, முதல்ல போய் குளிச்சுட்டு சாவி கீவி எல்லாத்தையும் எடுத்துட்டு வா.
பேதி எடுப்பா இப்படி பண்ணிட்டானே, நான் என்ன செய்வேன்? என் புருஷன்காரனுக்கு ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் சொல்லணும், சீக்கிரம் வர சொல்லணும் அந்த ஆளை.
உலகத்தில் யாரையுமே நம்பக்கூடாது. இவாட்டையும் பானுமதிட்டையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். 2 நாளாக காலேஜுக்கு போகலை, இன்னைக்கு போயிடணும் எப்படியாட்டும். காலேஜ் போகிறது மட்டும்தான் எனக்கு மன நிம்மதியை தருது.
இல்லப்ப குட்டி, கொஞ்ச நேரம் மாடியில் போய் உட்காருவோமா? மொட்டை மாடியில் நல்லா காற்று வரும். அப்படியே எங்கே ஏதாவது உட்காந்து சாப்பிடுவோம்.
ஆ சரிம்மா.
எங்க மொட்டை மாடிக்கு போவோமா?
ஆ ஓகே, போகலாமே.
வாங்க எல்லாரும் மொட்டை மாடிக்கு போய் சாப்பிடுவோம்.
ஏம்மா என்ன இவ்வளோ பிரியாணி?
லெப்பக்குட்டி, அப்பா தான் டீ உனக்கு பிடிக்கும்னு வாங்கிட்டு வந்தார் பக்கெட் பிரியாணி.
ராத்திரி இவ்வளோ எப்படிப்பா சாப்பிட முடியும்?
நிம்மளுக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்கும்லாமா, அதான் நம்ம வாங்கிட்டு வந்தோம்.
சரிப்பா.
எனக்கு என்ன பிடிக்கும்னு தெரியுமா உங்களுக்கு?
நிம்மளுக்கு என்ன பிடிக்குங்கிறத விட நம்ம பொண்ணுக்கு என்ன பிடிக்கும்னு நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
அவளுக்கு பிடிச்ச கலர் சொல்லுங்க பார்ப்போம்.
Red colour.
எப்படிப்பா கரெக்டா சொல்லிட்டீங்க?
நம்மளுக்கு தெரியுமா, நிம்மல் அடிக்கடி ரெட் கலர் பூ வைக்கும், ரெட் கலர் ட்ரெஸ் போடும்.
எனக்கு பிடிச்ச கலர் சொல்லுங்க.
நிம்மளுக்கு பிடிச்சது க்ரீன் கலரோ.
கரெக்டு. சரி சரி, சாப்பிட்டுக்கிட்டே பேசுங்க.
லெப்பேம்மா, நிம்மளுக்கு இந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா? வேற எதுவும் நம்மள்ட்ட நீ சொல்லணும்னு நினைக்கிறியா?
பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படி எதுவுமே இல்லப்பா. உங்களுக்காகவும் அம்மாவுக்காகவும் ஒத்துக்கிட்டேன்.
இது என்ன பதில்? பிடிச்சிருக்கு பிடிக்கல ரெண்டுமே இல்லைங்க. என்னட்டி குழப்புத?
ஆமாம்மா, இதுதான் என்னோட பதில். பிடிக்குன்னு சொல்ல முடியாது, பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. ஆனா உங்களுக்கு ரெண்டு பேருக்காகவும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
லெப்பேம்மா, நிம்மல் மனசுல என்ன இருந்தாலும் நம்மள்ட்ட சொல்லுங்க, நாமல் உதவி பண்றோம்.
மனசுல ஆயிரம் இருக்கலாம்ப்பா, நடைமுறைக்கு ஒத்து வர்றதை தான் பார்க்கணும். அதனால நடக்கிறது நடக்கட்டுமே.
எட்டு 80 வயசு கிளவி மாதிரி பேசாம வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசிட்டி.
இருக்கட்டும்மா, கல்யாணம் நடக்கட்டும்.
ஆ அப்படி சொல்லு. எங்க நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறிக்கணும். அவங்க வீட்டில் கேட்ட நாள் குறிக்கணும். அதுக்கு முந்தி இவளுக்கு பட்டு புடவெல்லாம் எடுக்கணும்ல. அதே மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் இவளுக்கும் கொஞ்சம் எடுத்து தருவீங்களா?
ஆமா, நிம்மல் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ பேருக்கும் சாரி உண்டு.
ஆ சரிங்க சரிங்க. வர்ற மாமியார் தாண்டி முக்கியம். வடிவு கிழவியும் கொஞ்சம் ஒரு மாதிரி தான். ஆனால் அது உனக்கு சொந்த மாமியார் கிடையாது பத்தியா? மகராஜனுக்கு சொந்த அம்மா இல்லைல்ல, சித்தி தானே. அதனால பெருசாக ஒன்றும் அதுக்கிட்ட நம்ம கஷ்டப்பட வேண்டியது இருக்காது. காமாட்சி அளவுக்கு கிடையாதுப்பா.
ஆ சரிம்மா.
லெப்பை குட்டி, ஒரு சந்தோஷமே இல்லாமல் இருக்குதோ. ஃபேஸில் கல்யாணத்துக்கான எந்த ஒரு இதுவுமே இல்லையே.